ஆறாம் வகுப்பு மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். விழுப்புரம் நகர பகுதியில் இயங்கும் அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். விழுப்புரம் சுற்று வட்டார பகுதியில் இருந்து, கிராமப்புற பகுதியிலிருந்து ஏராளமான மாணவிகளும் இந்த மாதிரி பள்ளியை நம்பி வருகின்றனர். இந்த மாதிரி பள்ளியில் பயிலும் மூன்று, அதாவது ஆறாம் வகுப்பு மாணவிகள் மூன்று பேரிடம் ஆங்கில பாடம் எடுக்கும் இளநிலை ஆசிரியர் பால் வின்சென்ட் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்ட மாணவிகள் மூன்று பேரும் நேற்று மாலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் சசிகலா சசிகலாவிடம் எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்துள்ளனர். மாணவிகளின் புகார் குறித்து தலைமை ஆசிரியர் குழந்தை நல அமைப்புக்கு தகவல் அளித்த நிலையில் குழந்தை நல அமைப்பினர் மாணவிகளிடம் விசாரணை நடத்திய நிலையில் பாலியல் தொந்தரவு சம்பவம் நடந்தது உறுதியானதால் குழந்தைகள் நல அமைப்பினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து ஆசிரியர் பால் வின்சென்டை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்து அவரவர் மாணவிகள் அவரவர் இல்லத்தில் பெற்றோரிடம் தகவல் தெரிவித்து இன்று காலை பள்ளி திறக்கும் முன்பாகவே இந்த மூன்று மாணவிகளும் பெற்றோரும் அக்கம் பக்கத்தினரும் பள்ளியை முற்றுகையிட்டு ஆசிரியர்கள் மற்றும் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறையின் பேச்சுவார்த்தை பெற்றோர் பேச்சுவார்த்தை பிறகு பெற்றோர்கள் அங்கிருந்து கலந்து சென்றனர். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து அரசு பள்ளியில் ஆசிரியர்களின் பாலியல் சீண்டல் என்பது தொடர்ந்து நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்ற வாரம் கூட கீழ்பெரும்பாக்கம் பகுதியில் இயங்கும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவியை பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக ஒரு ஆசிரியரை, இடைத்தொழில் ஆசிரியரை காவல்துறையினர் கைது சொன்னார். இதற்கு அங்கிருந்த பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் மாணவிகளுக்கு குட் குட் டச் பேட் சொல்லிக் கொடுப்பது போல அரசு ஆசிரியர்களுக்கும் இந்த மாதிரியான தொந்தரவுகளை செய்யக்கூடாது என தனியாக வகுப்பு நடத்த வேண்டி இருக்குது எனவும் அங்கிருந்த மாணவர் இது மாணவர்களின் பெற்றோர்கள் குற்றச்சாட்டாக எழுப்புகின்றனர்.
விழுப்புரத்தில் உள்ள அரசு மாதிரி மகளிர் பள்ளியில் ஆறாம் வகுப்பு மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல் செய்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே புதிதாக அமைக்க